Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம INM அடுத்த பார்ட் வீடியோ பார்க்க போறோம். ஸோ முதல்ல ஒரு கூற்று கொடுத்திருக்காங்க. இது வந்து இங்கிலீஷ்ல கொடுத்திருக்காங்க. Gandhiji opposed the communal award of Ramsay MacDonald அப்படின்னு கூற்று கொடுத்திருக்காங்க. அது காரணம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, to get dominion status from the British அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது காந்திஜி கம்யூனல், அதாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை ராம்சே மெக்டொனால்டு கொண்டு வந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை எதிர்த்தார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கூற்று சரி. அதுக்கான காரணம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, to get dominion status from the British. Our Dominion அந்தஸ்தா கேட்டார், அதுக்காகத்தான் அதை வேணாம்னு சொன்னாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காரணம் வந்து தவறு. முதல்ல இந்த வகுப்பு வாரி ஒதுக்கீடு அப்படின்றது 1932ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் நாள் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு ராம்சே மெக்டொனால்டு அறிவிக்கிறார். முஸ்லிம்கள், சீக்கியர்கள், இந்திய கிறிஸ்தவர்கள், ஆங்கில இந்தியர்கள் மற்றும் பெண்கள், ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் என சிறுபான்மையினருக்கு தனி தொகுதிகளை இது வந்து கொடுக்கும். ஒடுக்கப்பட்ட வகுப்பினரை சிறுபான்மை பட்டியலில் சேர்க்கிறத காந்தியடிகள் வலுவா எதிர்ப்பார். இது இந்துக்களிடையே ரொம்ப பிளவை ஏற்படுத்தும். இந்துக்களை விட ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் தனித்த அடையாளம் காணப்படுறதுனால தீண்டாமைக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாகவே இது மாறிடும். அப்ப நம்ம தீண்டாமைக்கு எதிராக என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் நம்மளே இங்க ஒதுக்கி வச்சிருக்கோன்ற மாதிரி அது அர்த்தம் இல்லாததாயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தலைவராக இருக்கக்கூடிய PR Ambedkar வந்து தன்னுடைய தனித்தொகுதிகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட அந்த மக்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வாதிட்டாரு. அவர் வரவேற்றது என்னது அப்படின்னா, அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை PR Ambedkar வரவேற்கிறாரு. அப்ப 1932 செப்டம்பர் 20ஆம் தேதி காந்தி என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனித்தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதுக்கு எதிராக சாகும் வரை உண்ணாவிரதம். எந்த சிறையில இருப்பாரு? எரவாடா சிறையில இருப்பாரு. சரிங்களா? அப்ப மதன் மோகன் மாளவியா, ராஜேந்திர பிரசாத் மற்றும் பல தலைவர்கள் PR Ambedkar மற்றும் MC ராஜா மற்றும் இதர ஒடுக்கப்பட்ட வகுப்பின் தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. நீங்க போய் காந்திட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில போடப்பட்ட ஒப்பந்தம் தான் என்னது அப்படின்னா பூனா ஒப்பந்தம். சரிங்களா? அதன்படி என்ன பண்ணுவாங்கன்னா, தனி தொகுதிகள் பற்றிய கொள்கைகள் கைவிடப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும், கூட்டு தொகுதிகள் பற்றிய ஒரு பேச்சுவார்த்தையை வந்து அந்த இடத்துல யோசனை வந்து ஏத்துக்குவாங்க. அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கான இடங்கள் 71ல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 148ஆக அதிகரிக்கப்பட்டது. மத்திய சட்டப்பேரவையில 18% இடங்கள் ஒடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வழங்கிக்கிட்டு இருக்க பிரதிநிதித்துவத்தை கூட்டுங்க, அதுக்காக அவங்களுக்கு தனி தொகுதிகள் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது காந்தியினுடைய கருத்து. கடைசியில அதுதான் ஏற்கப்பட்டுச்சு. ஆனா அவர் டொமினியன் அந்தஸ்துக்காக அதை வேணாம்னு சொல்லல. அப்ப A correct, R is wrong, option C. அடுத்து அன்னி பெசன்ட் அம்மையாரை பத்தி கொடுத்திருக்காங்க. Better bullock carts and freedom than a train deluxe with subjection அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது அடிமையான ஒரு மாட்டு வண்டியில அதாவது நவீன வசதிகளுடன் கூட இருக்கக்கூடிய அந்த ட்ரெயின்ல வந்து அடிமைகளாக வாழ்றதை விட மாட்டு வண்டியில சுதந்திரமா இருக்கிறதே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொன்னவங்க தான் யார் அப்படின்னா நம்ம அன்னி பெசன்ட். டம் டம் டமாரம் அப்படின்னு தனக்குத்தானே அறிவிச்சு கொண்ட ஒரு அயர்லாந்தை சேர்ந்த ஒரு பெண்மணி.
அயர்லாந்து. 1847ல லண்டன்ல பிறந்திருப்பாங்க. 1889ல மேடம் பிளவாட்ஸ்கி வந்து சந்திப்பாங்க. 1893ல அடையாறுல பிரம்மஞான சபையை நிர்வகிப்பாங்க. இவங்களுடைய 2 பத்திரிகை காமன்வீல் மற்றும் நியூ இந்தியா. 1916ல வந்து பாத்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை சென்னையில தொடங்குவாங்க. எப்போ? செப்டம்பர்ல. 16ல திலகர் எங்க தொடங்குவாரு? பூனால வந்து தொடங்குவார். சரிங்களா? பம்பாயில தொடங்குவாரு. இவங்க வந்து செப்டம்பர்ல இங்க சென்னையில தொடங்குவாங்க. அதே மாதிரி 1917 இருக்குல்ல, அந்த INC Congress meet, Calcutta Congress மீட்டினுடைய first woman தலைவராக இருந்தவங்க தான் யார் அப்படின்னா நம்ம அன்னி பெசன்ட். ஆனா இவங்க முதல் இந்திய பெண் தலைவர் கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, dash voiced the interest of depressed classes in the round table conference. அதாவது வட்டமேசை மாநாடுகள்ல வந்து குரல் கொடுத்த ஒரு நபரை பத்தி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. யார? உவேசாவை. ஆனா தாத்தா அப்படின்னு சொல்லி அறியப்பட்டவர் யார் அப்படின்னா ரெட்டமலை சீனிவாசன். இவர் வந்து பாத்தீங்கன்னா 1859ல என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா காஞ்சிபுரத்துல பிறந்திருப்பார். சரியா? அதே மாதிரி ஜாதி படிநிலைகள்ல மக்களினுடைய சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகளுக்காக போராடினாரு. இவருக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் பட்டம்லாம் கொடுப்பாங்க. ராவ் சாஹிப் 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 36. அதே மாதிரி GVS சரித சுருக்கம் அப்படிங்கிறதா ரெட்டமலை சீனிவாசனினுடைய சுயசரிதை. இந்த சுயசரிதை எப்ப வெளியிடப்பட்டதுன்னா 1939ல வெளியிடப்பட்டிருக்கும். இந்த நூல் தான் முதன் முதலாக எழுதப்பட்ட சுயசரிதை நூல்களிலேயே ஒண்ணு. இவருக்கு அப்புறம் தான் எல்லாரும் சுயசரிதை எழுதுவாங்க. தீண்டாமனுடைய கொடுமைகளை அனுபவித்த ரெட்டமலை சீனிவாசன் உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களினுடைய முன்னேற்றத்துக்காக உழைக்கிறாரு. 1893ல ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்ற அமைப்பை ஏற்படுத்துவார். அதே மாதிரி தென்னாப்பிரிக்கால காந்தியடிகளை செஞ்சது ரெட்டமலை சீனிவாசன் அவரோட நெருக்கமாவாரு. 3ல சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினரான அவர் தன்னை நீதி கட்சியில தன்னோட செல்வாக்கை ஏற்படுத்தி என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நடவடிக்கைகள் மேற்கொள்றதுக்கு உதவுவாரு. அதே மாதிரி லண்டனில் நடைபெற்ற முதல் 2 வட்டமேசை மாநாடுகள்ல இவர் என்ன செஞ்சுக்குவாங்க அப்படின்னா கலந்துக்குவாங்க. முத்துலட்சுமி ரெட்டியும் வந்து வட்டமேசை மாநாடுகள்ல கலந்துக்குவாங்க. அதே மாதிரி 1932ல காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில போனப்பட்ட பூனா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டவங்கள்ல இவரும் ஒருவர் அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. அடுத்த கேள்வி, சாரதா சட்டம் அப்படின்றதுக்கான குறைந்தபட்ச வயது என்னவா இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சாரதா சட்டம் அப்படின்றது முதல்ல எந்த வருஷத்துல கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டமாக நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாரதா சட்டம் அப்படின்றதே ஒரு திருமண வயதுக்காக போடப்பட்ட சட்டம் அப்படின்னு தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அப்ப அந்த சாரதா சட்டம் அப்படின்றது அதாவது குழந்தை திருமணங்களை தடுக்கிறதுக்காகவும் பெண்கள் வந்து இளம் வயதிலேயே விதவைகள் ஆகிறத தடுக்கிறதுக்காகவும் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாக தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. சரி, இப்ப சாரதா சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? அது இப்ப அமெண்ட்மெண்ட் எல்லாம் போட்டு கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அதாவது 1930ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சாரதா சட்டம் எப்ப வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதாவது 1891லயே இதுக்கு முன்வடிவா வந்துருச்சு. 1929ல தான் இது என்ன செய்யப்படுது அப்படின்னா சட்டமாக மாற்றப்படுது.
சரிங்களா? இது என்னது அப்படின்னா சாரதா சட்டம். அதாவது 1949 இந்தியா சுதந்திரம் அடைந்த போது பெண்களுக்கான திருமண வயது ஆண்களுக்கான திருமண வயதுன்னு இருக்கும். 1929 செப்டம்பர் 28ஆம் தேதியை இந்திய இம்பீரியல் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குழந்தை திருமண சட்டம் 1929 பெண்களுக்கான குறைந்தபட்ச வயது 14 அப்படின்னும் ஆண்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 18 அப்படின்னு வச்சிருப்பாங்க. 1949 என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா பெண்களுக்கு 15 அப்படின்னும் ஆண்களுக்கு 18 அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1978 பெண்களுக்கான திருமண வயது 18 அப்படின்னா ஆண்களுக்கு 21 அப்படின்னு மாத்துவாங்க. இப்ப கூட என்ன செஞ்சிருக்காங்க, திருமண வயதை உயர்த்த கோரி சட்டங்கள் அமெண்ட்மெண்ட், அதாவது அது அமெண்ட்மெண்டா இருக்கு, இப்ப சாரதா சட்டம் அப்படின்னு அறியப்படுது. அதுக்கப்புறமா இந்த சட்டம் 29ல நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டம் எப்ப நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். இந்த சட்டம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 1930 ஏப்ரல் 1ஆம் தேதி என்ன செய்யப்படுது அப்படின்னா நடைமுறைக்கு வந்தது. பிரிட்டிஷ் இந்தியா முழுமைக்குமே இந்த சட்டம் என்னது அப்படின்னா பொருந்தும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. அடுத்து நீல் தர்பன் அப்படின்ற இண்டிகோ தோட்டக்காரர்களினுடைய சித்தரிக்கக்கூடிய அந்த நூலை வந்து எழுதினது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீன் பந்து மித்ரா. தீன் பந்து மித்ராவால எழுதப்பட்டதா என்னது அப்படின்னா அந்த நீல் தர்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகம். இந்த இண்டிகோ புரட்சி அப்படிங்கிறது 1858 மற்றும் 59கள்ல நடைபெற்ற இண்டிகோ கலகங்களை பத்தி சொல்லுது. அதாவது விவசாயிகள் தங்களுடைய நிலங்கள்ல கட்டாயமாக என்ன பயிரிடுறதுக்காக கட்டாயப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இண்டிகோ பயிரிடுறதுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. ஏன்னா வந்து இண்டிகோவுக்கான தேவைகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பயிரிட சொல்லி அதுக்கு குறைவான விலையில அதை வந்து வாங்கிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கழகம் வந்து பாத்தீங்கன்னா நாதியா மாவட்டத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணா நகர் பக்கத்துல நிறைய பரவ ஆரம்பிச்சிச்சு. இதுல விஷ்ணு சரண் விஸ்வாஸ், திகம்பரர் விஸ்வாஸ் இவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா கிளர்ச்சியை முதல்ல நின்று வழி நடத்தினாங்க. அதே மாதிரி முர்ஷிதா பெர்பு, ஃபர்தான் இந்த மாதிரி நிறைய பேர் இதுக்கு வருவாங்க. மொண்டல் அப்படின்றவரும் இதுல இருப்பார். அவர் மிருத்திகான்ற பத்திரிகையை வெளியிட்டு இண்டிகோ தோட்டக்காரர்களினுடைய அடக்குமுறை பத்தி எழுதுவாரு. இப்ப நிறைய இண்டிகோல விவசாயிகள் வந்து ஒடுக்கப்படுறதுக்கு எதிராக, ஜமீன்தாரர்களுக்கு எதிராகவும் நிறைய பத்திரிகைகள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. சோ அதன் விளைவாக என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இண்டிகோ விவசாயிகளுக்காக ஒரு வெளியிடப்பட்ட ஒரு நாடகமாக தான் என்ன இருந்துச்சு அப்படின்னா நீல் தர்பன் அப்படின்றது இருந்தது. இதன் விளைவாக 1860 இண்டிகோ கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் வந்து போடுறாங்க. அப்ப வரலாற்று ஆசிரியர் ஜோகேஷ் சந்திரபாகல் அப்படின்றவரு ஒரு வன்முறையற்ற புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி சிப்பாய் கிளர்ச்சியுடன் ஒப்பிடும்போது இண்டிகோ கிளர்ச்சி வெற்றி பெற்றதுக்கான ஒரு காரணமாக இதை சொல்றாரு. அடுத்து வேலு நாச்சியார் இந்தியாவுடைய ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க.
அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து சரி, கூற்று சரி. காரணம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, அவர் மிகச்சிறந்த வீரமிக்கவராக ஆங்கில அரசுக்கு எதிராக போரிடுறாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது வேலுநாச்சியார் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏன் வந்து இந்தியாவினுடைய ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்னு சொல்லி வேலுநாச்சியாரை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது எதிர்ப்புக்கும் துணிச்சலுக்கும் ஒரு பெயர் போன நபர் தான் யார் அப்படின்னா வேலுநாச்சியார். எதிர்ப்புக்கும் துணிச்சலுக்கும் பெயர் போன நபர். முதல்ல அந்த ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க, கத்தோலிக்க மதத்தினுடைய சின்னமாக அறியப்பட்டவங்க. இவங்களை வந்து பிரான்ஸை சேர்ந்த நெப்போலியன் என்ன சொல்வாருன்னா பிரான்சின் சின்னம் அப்படின்னே சொல்லுவாங்க. இவங்களும் பாத்தீங்கன்னா அந்த தியாகத்துக்கும் வீரத்துக்கும் துணிச்சலுக்கும் பெயர் போன ஒரு நபர். இவங்களுக்கு 1920 புனிதர் பட்டம் கொடுத்திருப்பாங்க. சோ இதன் காரணமாக இந்த துணிச்சலையும் வீரத்தையும் பாராட்டி வேலுநாச்சியாரை இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அவர் மிகச்சிறந்த வீரமிக்கவராக ஆங்கில அரசுக்கு எதிராக போரிட்டார் அப்படின்றது உண்மை. அப்ப கூற்று சரி, ரெண்டுமே உண்மை, இது சரியான விளக்கம். அடுத்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய முக்கிய நோக்கங்கள்ல ஒண்ணு என்னது அப்படின்னா பெண் விடுதலை. மரியாதை இயக்கத்தினுடைய முதல் கூற்றுகள்ல ஒண்ணு என்னது அப்படின்னா பெண் விடுதலை. அதே மாதிரி பெண்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்றதுக்கு இந்த இயக்கம் வந்து ஒரு இடத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வலியுறுத்திருக்காங்க. அதாவது சுயமரியாதை இயக்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 1925 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம், சுயமரியாதை இயக்கம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட். இந்த சுயமரியாதை இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டுச்சு. பெண் கல்வி, பெண் விடுதலை, சுயமரியாதை திருமணங்கள், விதவை மறுமணம், இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கப்பட்டிருந்தது. பெண்களுக்கான சொத்துரிமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பத்தி சுயமரியாதை இயக்கத்துல பெண்கள் விடுதலை பத்தி நிறைய பேசப்பட்டுச்சு. இது காரணம் என்ன அப்படின்னா, பெண் விடுதலை பத்தி பேசுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, பெண்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்றதுக்கும் இந்த இயக்கம் வந்து ஒரு இடத்தை கொடுத்திருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏ அண்ட் ஆர் சரி, ஏ ஆர் வந்து சரியான விளக்கம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. Answer B. அடுத்து டேஷ் மறுமணம் செய்து கொள்ள மறுத்தார், கல்விக்காக போராடினார், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வியாளராக உயர்ந்து 35 ஆண்டுகள் சிறப்புடன் பணியாற்றினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. யாரை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் லீலாவதி அப்படிங்கிற ஒரு நபரை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொடுத்திருக்காங்க. இந்த ஆர் லீலாவதி அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க பிறந்தவங்க அப்படின்னா குஜராத்ல பிறந்த ஒரு நபர். 1899 குஜராத்ல ஒரு ஜெயின் ஃபேமிலியில பிறந்தவங்க தான் இவங்க. குஜராத்தை சேர்ந்த ஒரு எழுத்தாளர். கதர் ஆடை அணிஞ்சிருப்பாங்க. கதர் ஆடை அணிந்ததற்காக இவருக்கு 3 மாதங்கள் சிறை. எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியாது. 1941 டிசம்பர்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களை சிறையில அடைச்சிருவாங்க, எங்கன்னே தெரியாது. இவங்கெல்லாம் வந்து வரலாற்று குறிப்புகள்ல எங்க இருக்கு அப்படின்னா எழும்பூர்ல இருக்கக்கூடிய, சென்னை எழும்பூர்ல இருக்கக்கூடிய ஆவண காப்பக குறிப்புகள்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னா வச்சிருக்காங்க. உப்பு சத்தியாகிரகத்துல இவங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அதே மாதிரி இந்த இவங்க அதே மாதிரி இங்க நம்ம இன்னொருத்தர் பத்தி பார்க்க போறோம். யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பண்டித ரமாபாய் பத்தி பார்க்க போறோம். பண்டித ரமாபாய் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோம். எங்க பார்த்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரமாபாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரானடே அப்படின்றவரை திருமணம் பண்ணிக்கிடுவாங்க. யார் ரானடே? நீதிபதி மகாதேவ கோவிந்த ரானடேவை கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பூனால சேவா சதன் அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவி அதனுடைய தலைவராகவும் இருப்பாங்க. இந்து பெண்கள் சமூக கிளப் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்குவாங்க. ஆரியா மகிழ சமாஜ் அப்படின்ற ஒரு அமைப்பையும் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா நிறுவாங்க. ரெண்டு பேருமே பிரார்த்தனா சமாஜத்துல இணைவாங்க. அதனாலதான் இவங்களோட பேர் ரமாபாய் ரானடே, கோவிந்த ரானடேயோட ஒய்ஃப். 1904ல பம்பாயில பாரத் மகிழா பரிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய பெண்கள் மாநாட்டுல ஃபர்ஸ்ட் அமர்வுக்கு இவங்க தலைமை தாங்குவாங்க. அடுத்த கேள்வி, டேஷ் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா சீர்திருத்த இயக்கம் அப்படிங்கிறதா ஒரு சமூக இயக்கம். சுதந்திர இயக்கமோ கலாச்சார இயக்கமோ வரலாற்று இயக்கமோ கிடையாது. சீர்திருத்த இயக்கம்ன்றது ஒரு சமூகத்தை சீர்திருத்துவதற்காக வந்த இயக்கம். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாத்தணும். எப்படி கற்றறிந்த இந்தியர்கள் கிட்ட மாற்றம் கொண்டு வரணும்னு நிறைய கல்வி நிலையங்களை வந்து சுதேசி காலத்துல ஓபன் பண்ணாங்க. அந்த மாதிரி கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் சில குறிக்கோள்களுடன் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அது என்னென்ன குறிக்கோள் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது ஆலன் அக்டேவியன் ஹியூம் இந்த மாதிரியான இவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா பிரம்மஞான சபையோட ஒரு கூட்டத்துல இருந்து கடைசியில ஒண்ணு சேரும் போது 1885ல தோற்றுவிக்கப்பட்ட அமைப்பு தான் என்னது அப்படின்னா INC. இதுல ஃபர்ஸ்ட் கூட்டம் மும்பையில கூடும். எஸ் பானர்ஜி, அனந்தமோகன் போஸ் இவங்க எல்லாம் அந்த மாநாட்டினுடைய சிற்பிகளாக இருப்பாங்க. இந்த மாநாட்டினுடைய முதல் தலைவர் யார்? WC Banerjee. சரிங்களா? தாதாபாய் நவ்ரோஜி பாத்தீங்கன்னா 3 முறை இதுல தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். சாரி, 3 முறை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. ஜவஹர்லால் நேரு 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. இது இவங்க எல்லாருமே INCல இருந்து வந்தவங்க தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இயக்கம் வந்து நிறைய நோக்கங்கள் கொண்டதாக இருந்தது. என்னென்ன நோக்கங்கள் கொண்டதாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சமூக பொருளாதார அரசியல் திட்டங்கள் மூலமாக மக்களை ஒன்றிணைக்கணும், நாட்டோட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தேசிய அரசியல்வாத ஊழியர்கள் இடையில ஒரு நட்புறவை ஏற்படுத்தணும், இந்த மாதிரியான நிறைய நோக்கங்கள் வந்து இங்க இருந்துச்சு. அதனாலதான் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா INC அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர ஆரம்பிச்சிச்சு. இந்திய தேசியத்தை பரப்பணும் அப்படின்றத அவங்களுடைய குறிக்கோள்கள்ல ஒண்ணு. அதே மாதிரி இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா இப்ப கற்றறிந்த வகுப்பினர்ல நிறைய பேர் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, ICS pass பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் ஒரே நேரத்துல நடத்துங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக்கணும், அங்க நடக்கிறது இங்க தெரியணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாங்க. நேர்மறையான துன்புறுத்தப்பட்ட சட்டத்தை நீக்கணும் அப்படின்றது இவங்களுடைய போராட்டங்கள்ல ஒன்னா இருந்துச்சு. உதாரணமா சொல்லணும்னா வட்டார மொழி பத்திரிகை தடை சட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீக்கணும் அப்படின்னு. கல்வி கற்ற மக்களிடையே அதிருப்தியை களையிறது, என்னதான் படிச்சாலும் நம்ம வந்து கீழே தான் இருப்போம், அதை வந்து ஒழிச்சவர் யார்? முத்துச்சாமி ஐயர், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் இந்திய நீதிபதி. இவர் எதனால வந்தாரு? கல்வி கற்ற மக்கள் அதிருப்தியா இருந்தா அவர் வந்திருக்க முடியுமா? அவர் மேல வரணுன்றதுக்காக வந்தாரு. இந்த மாதிரியான எல்லா நிகழ்வுகளையும் நோக்கமாக கொண்டதான் INC. அப்ப 1 2 3 4 காலவரிசைகள் அடிப்படையில.
இவை சரியானவை அப்படின்னு கேக்குறாங்க. இந்திய தேசியத்தை பரப்பணும் அப்படின்னு நினைச்சாங்க. இந்திய தேசியத்தை பரப்பணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1878க்கு முன்னாடியே நிறைய சட்டங்கள் வர ஆரம்பிச்சிருந்தது. உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சட்டங்கள் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்ய ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா வர ஆரம்பிச்சிருந்தது. இப்ப வந்து சித்திரவதை கமிஷன் அந்த மாதிரி எல்லாம் போடப்பட்டது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குறித்து ஒவ்வொரு இயக்கங்களாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரே நேரத்துல இந்தியாவில இங்கிலாந்துல நடத்துற இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் மாநாடு பூனாவிலிருந்து பம்பைக்கு மாற்றப்பட்டது ஏன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த முதல் மாநாடு ஏன் மாற்றப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா காலரா நோயால தான் அஃபெக்ட் ஆயிருந்தாங்க. எப்படி வந்து முத்துராமலிங்க தேவர் இருக்கும் போது பிளேக் நோய் எல்லா இடத்துலயும் பரவுச்சு இல்லையா, அதே மாதிரி இங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காலரா நோய் வந்து எல்லா இடத்துலயும் பரவும். ஃபர்ஸ்ட் ஐஎன்சி காங்கிரஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஐஎன்சி ஓபன் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் மீட்டு பம்பாயில நடக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இது பூனால தான் என்ன செய்யப்பட்டிருந்ததுன்னா நடக்கணும்னு இருந்துச்சு. அங்க காலரா அதிகமா பரவுறதுனால இங்க மாத்திட்டாங்க. எந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோகுல்தாஸ் தேஜ்பால் சான்ஸ்கிரிட் பக்த சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் நடந்துச்சு. எங்க நடந்துச்சு அப்படின்னா கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத பக்தசாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா நடந்துச்சு. 72 பேர் என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இதுல கலந்துக்கிட்டாங்க. அடுத்ததான் நானா சாஹிப், ராணி லட்சுமிபாய் இவங்களை பத்தின இருக்கக்கூடிய அவங்களும் அவங்களை அடக்கிய தலைவர்களையும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை பாக்குறோம். இப்ப நானா சாஹிப்பை யார் அடக்கியிருப்பா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல இருக்கக்கூடிய குன்வர் சிங், பீகாரை சேர்ந்த குன்வர் சிங். இவரை யார் அடக்கியிருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லியம் டெய்லர் அப்படின்ற ஒருத்தர் அடக்கியிருப்பாரு. வில்லியம் டெய்லர், சரிங்களா? தாந்தியா தோப்பும் சரி, ஜான்சி ராணி லட்சுமிபாயும் சரி, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கூட்டணி இல்லையா? அப்ப இவங்க ரெண்டு பேரும் யார் அடக்கியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹக்ரோஸ், சர்ஹூக் ஹக்ரோஸ். அப்ப ஜான்சி ராணி யார் அடக்குனாங்களோ அவரே தான் என்ன பண்ணிருப்பாரு, தாந்தியா தோப்பையும் அடக்கியிருப்பாரு. ஜெனரல் வில்லியம் கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நானா சாஹிப். நானா சாஹிப் எந்த ஊருக்காரரு? கான்பூருக்காரு. இந்த கான்பூர்காரர் யார் அடக்கியிருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா சர் காலின் கேம்பல் அப்படின்றவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா அடக்கியிருப்பாரு, காலின் கேம்பல். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, பூலித்தேவர் அடக்குனது யார் அப்படின்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். லக்னோல பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்கள அடக்குனவங்க தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹென்றி லாரன்ஸ். அதே மாதிரி டெல்லியை ஆண்ட இரண்டாம் பகதூர் ஷாவை அடக்குனவங்க ஜான் நிக்கல்சன் அப்படின்ற ஒருத்தர். பீகாரை ஆண்ட குன்வர் சிங்கை நடத்த இது பண்ணவர் வில்லியம் டெய்லர். அப்ப இதுல இருக்கிறதுல 1 2 மட்டும் தான் சரி, மத்த ரெண்டும் என்னது அப்படின்னா தவறு. ஏன்னா பீகாரை ஆண்ட குன்வர் சிங் அடக்குனது யாரு? வில்லியம் டெய்லர், ஜான் ஆக்டன் கிடையாது.
அடுத்து பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய 1912ஆம் ஆண்டு அல் ஹிலால் அப்படின்ற பத்திரிகையை ஆரம்பிச்சவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. மௌலானா அப்துல் கலாம் ஆசாத், சுதந்திர இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அல் பல்க் அப்படின்ற ஒரு பேர், அதாவது மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் வந்து என்ன பண்ணுவாருன்னா அல் ஹிலால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா ஆரம்பிச்சிருப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அல் ஹிலால் வந்து அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இளம் பிறை அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அல் ஹிலால் அப்படின்றதனுடைய பொருள் என்னன்னா இளம் பிறை. இந்த பத்திரிகை எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா 1912. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கொழும்பிலிருந்து வெளிவந்த ஒரு நாளிதழ். எந்த மொழியில வெளிவந்துச்சு? அல் ஹிலால் உருது மொழி பத்திரிகை. இது ஒரு வார இதழ். என்னுடைய ஆசிரியராக யார் இருந்தா ரஹ்மான் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இதழ் இருக்குல்ல அல் ஹிலால் தடை செய்யப்பட்டுரும். அப்ப இதுக்கு பதிலா இன்னொரு பேப்பர் என்ன செய்யணும் அப்படின்னா வரணும். அப்ப ஒரு பத்திரிகை வருது. அந்த பத்திரிகை தான் யாரு? சர் சையத் அகமது கான் நிறைய பத்திரிகைகள் கொண்டு வர ஆரம்பிக்கிறார். சரிங்களா? அதே மாதிரி 1914ல என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அல் ஹிலாலுக்கு தடை விதிக்கப்பட்டுருச்சு. சோ அதுக்கு பதிலாக அல் பல்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உருது வார இதெல்லாம் கல்கட்டால இருந்து கொண்டு வந்தவர் தான் யார் அப்படின்னா நம்ம சையத் அகமது கான். அதே மாதிரி அவருடைய மௌலானாவுடைய 2 புக் இருக்கு, இந்தியாவின் ஃப்ரீடம், சரிங்களா? அடுத்து ராஷ்டிர கோஃப்தார் அப்படின்னா உண்மை விளங்கி அப்படின்னு தானே அர்த்தம், உண்மை விளங்கி. சரி, இப்ப பம்பாயில ஒரு இயங்கிய ஒரு ஆங்கிலேய குஜராத்தி செய்தித்தாள் தாதாபாய் நவ்ரோஜியால் 1854ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ராஷ்டிர கோஃப்தார் அப்படின்றதான் இதனுடைய பொருள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது முதல் பாரசீக மொழி, அதான் பாரசி செய்தித்தாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா எது அப்படின்னா நம்ம ராஷ்டிர கோஃப்தார் 1861ல வெளியிடப்பட்ட ஒண்ணு. 54களிடையே இதுக்கான செயல்முறை வந்து தொடங்குது. 1854ல இந்தியா பாரசி மக்கள் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சீர்திருத்தத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக நவ்ரோஜி மற்றும் ஹர்சர்ஜி காமாவால மும்பையில தொடங்கப்பட்ட ஒரு ஆங்கிலேய ஒரு குஜராத்தி நாளிதழ் தான் என்னது அப்படின்னா இந்த ராஷ்டிர கோஃப்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகை. அப்ப இதனுடைய ஆசிரியர் இது யாரால கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் கொண்டு வந்தது? தாதாபாய் நவ்ரோஜியால கொண்டு வரப்பட்டதா என்னது அப்படின்னா இந்த பத்திரிகை. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதாவது 1851ஆம் ஆண்டு முகமது நபியினுடைய படத்தை அச்சிடுவது தொடர்பாக பாரசிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில ஏற்பட்ட கலவரம் தான் ராஷ்டிர கோஃப்தார் நிறுவப்படுறதுக்கு உடனடியான காரணமாக இருந்துச்சு. பம்பாயில வந்து கலவரங்கள் ஆபத்தான முறையில வெடிச்சதுனால பாரசிகள் தங்கள் தலைவர்கள் மேல பெருச அளவுல ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க. தாதாபாய் நவ்ரோஜி தனது மக்களினுடைய குறைகளை வெளிப்படுத்தக்கூடிய நோக்கில பத்திரிகையை தொடங்குவார். அந்த காலத்துல அஞ்சல் கட்டணங்கள் உள்ளூர் அல்லது அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டும்தான் செய்தித்தாள்களினுடைய விநியோகத்தை வந்து மட்டுப்படுத்திருப்பாங்க. சரிங்களா? சில நேரங்கள்ல பிரதிகள் இலவசமாவே கிடைக்கிறதுக்கு வழி பண்ணிருப்பாங்க. 1857ஆம் ஆண்டு பம்பாயில இருக்கக்கூடிய உரிமையாளர்கள் தங்கள் சொத்தை ஒரு கூட்டு பங்கு நிறுவனமாக மாத்தினாங்க. பத்திரிகைக்கு நிதியளிச்சிட்டு இருந்த காமா மட்டும்தான் நஷ்டத்தை சுமக்கிறவரா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாருமே உரிமையாளர்களாக மாறினாங்க. பிர்துஞ்சி நவ்ரோஜி, எஸ்.எஸ். பெங்காலி இவங்க எல்லாருமே மாற ஆரம்பிப்பாங்க. அப்ப 1858ல புழக்கத்துல 432ல இருந்து பத்திரிகைகள் அந்த சந்தா வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்குது. 1857ஆம் ஆண்டு கழகத்தின் போது இந்த பத்திரிகை ஆங்கிலேயர்களுக்கு விசுவாசமா இருந்துச்சு. முதல் ஆங்கில பத்திரிகைகளையும் தொடங்கியது. 19ஆம் நூற்றாண்டினுடைய சீர்திருத்தவாதி இவங்க எல்லாரும் கருதப்படக்கூடிய பிர்துஞ்சி நவ்ரோஜி, எஸ்.எஸ். பங்கால் இவங்க எல்லாருமே 1870கள்ல தான் ராஷ்டிர குப்தார் அப்படின்ற பத்திரிகைகள்ல வந்து மும்பையில வந்து நிறைய எழுச்சி கொண்ட ஒரு இதழாக மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. சரியா? 4 தினசரி செய்தித்தாள்கள்ல ஒன்னா மாறினதா என்னது அப்படின்னா, அதாவது 1854ல இந்த இதழ் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இது 1870ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ராஷ்டிர தினசரி செய்தித்தாள்கள்ல ஒன்னாக என்ன செஞ்சுச்சு அப்படின்னா மாறுச்சு. சரிங்களா? அடுத்த கேள்வி, பின் வருபவர்களுள் 1897ல் நடந்த இந்திய தேசிய காங்கிரசினுடைய அமராவதி கூட்டத்தை 3 நாட்கள் தமாஷா அப்படின்னு வர்ணனை செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அஸ்வினி குமார் தத். இவரை நம்ம எங்க கேள்விப்பட்டிருக்கோம்? இவரை வந்து ஒரு சதி வழக்குல ஒருத்தரா வருவாரு. எங்க வருவாருன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி குமார் தத் அப்படின்றவரு வங்க மொழி வழக்கறிஞர். சரிங்களா? வங்க மொழி வழக்கறிஞர். 1897ல வந்து அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அஸ்வினி குமார் தத் இந்த மாதிரி அமர்வழி செஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நாளிதழ்களை வந்து தொடங்குவார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 1921ல வந்து பாத்தீங்கன்னா INC வன்முறையற்ற ஒரு ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அவர் வழிகோலுவார். 1898ல காங்கிரஸ்ல அரசியலமைப்பை வகுக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபராக மாறினவர் தான் யார் அப்படின்னா நம்ம அஸ்வினி குமார் தத். ஒரு வங்க மொழி வழக்கறிஞர். 1888ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரிசாலினுடைய நகராட்சி துணைத் தலைவராக இருப்பார். 1887ல சட்டமன்றத்துல சீர்திருத்தங்களினுடைய அவசியங்கள் குறித்து பேசினவர் தான் யார் அப்படின்னா, சரிங்களா? சோ அப்படி அறியப்பட்டவர் தான் யார் அப்படின்னா அஸ்வினி குமார் தத். இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா 3 நாள் தமாஷா அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து 1897 மீட்டிங்கை பத்தி சொல்லியிருப்பாரு. இந்த அஸ்வினி குமார் தத் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தந்தையான பிரஜாமோகன் கல்லூரி, அவரோட பேர்லயே தன்னுடைய தந்தையின் பேர்லயே பிரஜாமோகன் கல்லூரி அப்படின்னு ஒண்ணு நிறுவுவார். அதே மாதிரி வங்க மொழியில நிறைய நூல்கள் எழுதியிருப்பாரு. பக்தி யோகம், கர்ம யோகம், பிரேம், துர்கோத்சவா இந்த மாதிரியான நிறைய நூல்கள் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா எழுதியிருப்பாரு. இதோட என்ன செய்யுது அப்படின்னா INM இந்த பார்ட் வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் பார்ட் வீடியோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.